இந்த எட்டாவது புத்தகம் காலத்தோட ப காலத்தில் பயணங்கிற ஒரு நிகழ்வு வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். இது பிரபஞ்ச ரகசியமாக இல்லை வந்து கடவுளுடைய ஆத்மார்த்தமாக ஒரு ஒரு ரகசியமாக இது இவ்வளோ நாள் வைக்கப்பட்டிருந்துச்சு. இது முதல் முறையாக இதுதான் இந்த புத்தகத்தெல்லாம் அது வந்திருக்கு. இத்தனை வருடம் என்னுடைய கனவு இந்த புத்தகத்தில் வந்து கொண்டாந்துருக்கு. பார்ப்போம், எல்லா மக்களும் பயன்படணும்.
இது ஒரு ஜோதிடம் தொடர்பான புத்தகமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்குள்ள இருக்கு.
ம்
அதற்கான பதிலையும் கொடுத்துடலாமே.
இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேன்ல, ஜோதிடம் வேற, தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை வேறு அப்படின்னு பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் இங்கே என்ன ஜாதகம், கிரகம், நட்சத்திரம் என்ன பண்ணுதோ அதான் நம்ம வாழ்க்கையை பிரதிபலிக்குது. நான் கண்ணாடியில் போய் நின்று கண்ணாடியில் நான் பார்க்குறேன்னா என்னை நான் பார்க்குறேனாங்கிற மாதிரி தான் இது. ரெண்டும் ஒன்று தான், என்னுடைய பிம்பம் தான் அங்கே தெரியுது. அப்போ என்னென்ன ஜோதிடத்தை தான் நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே காலம்னு எழுதியிருக்கோம், ஜோதிடத்தை தான் இங்கே கர்மான்னு எழுதியிருக்கோம், ஜோதிடத்தை தான் வழின்னு எழுதியிருக்கோம், ஜோதிடத்தை தான் பாதம்னு எழுதியிருக்கோம், ஜோதிடத்தை தான் பயணம்னு எழுதியிருக்கோம், ஜோதிடத்தை தான் நம்மளோட வாழ்க்கையோட ரகசியம்னு எழுதியிருக்கோம். இங்கே கர்மான்னு சொன்னோம், இங்கே காலம்னு சொல்கிறோம், இங்கே ஜோதிடம்னு சொல்கிறோம். இங்கே காலம் கர்மா, இங்கே வந்து நட்சத்திரம் கிரகம்னு சொல்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டுமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. ஆனால் இந்த எந்த இடத்துலையும் நம்ம நட்சத்திரங்களையோ ராசிகளையோ கிரகங்களையோ ஒரு இடத்துல கூட பயன்படுத்தலை. ஏன் அப்படின்னா எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் இந்த புத்தகம் போகணும். ஏன்னா ஒரு செயலாக, ஒரு நிகழ்வாக, ஒரு தன்மையாக இருந்தால் தான் அவங்களுக்கு போய் புரியும் அப்படிங்கிறதுக்காக தான் நட்சத்திரங்களை பயன்படுத்தாமல் எதுவுமே வந்து ஒரு மனிதனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அழகான ஒரு வாழ்க்கை பயணத்தை மட்டும்தான் இதில் பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஜோதிடத்தோடைய ஒரு மறுபக்கத்தை தான் அதில் பார்க்க போகிறோம்.